இந்த கணக்கை பாருங்கள். ஒரு தொகைக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு முறையே 10% மற்றும் 12% வட்டி விகிதத்தில் 9,000க்கு 2 ஆண்டுகளுக்கு தொடர் வட்டி எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து கூட்டு வட்டி ஃபார்முலாவில் தான் போடணும். ஒரு தொகைக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு முறையே 10% மற்றும் 12%, 2% கொடுத்துருக்காங்க. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு, அதனால் நீங்கள் உடனே 2 ஆண்டுகளுக்குன்னு போட்டுறக்கூடாது. வந்து இது எப்படி போடணுன்னா, CI is equal to P into 1 plus R by 100, இது ஒரு ஆண்டுக்கு எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து 1 plus R by 100, இது ஒரு ஆண்டுக்கு எடுத்துக்கணும். புரியுதுங்களா? அப்போ 2% கொடுத்துருக்காங்கல்ல வட்டி விகிதம். P வந்து 9,000, இதில் P வந்து 9,000, வட்டி விகிதம் வந்து 2 கொடுத்துருக்காங்க. R1 1, R2 1ன்னு கொடுத்துருக்காங்க. இது R1, இது R2ன்னு எடுத்துக்கோங்க. இப்போ R1 வந்து 10%, R2 வந்து 12%ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ P வந்து 9,000 கொடுத்துருக்காங்களா? 9,000 இன்ட்டு 1 ப்ளஸ் 10/100, அடுத்தது 1 ப்ளஸ் 12/100, இப்படி தான் எடுத்துக்கணும். 2 ஆண்டுன்ற உடனே நீங்கள் ஸ்கொயர் போட்டு 2 போடக்கூடாது, அடுத்தடுத்த ஆண்டு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அப்போது இங்கே 9,000 இன்ட்டு இது வந்து 110/100, இது வந்து 112/100 ஆகிடும். புரியுதுங்களா? இப்போது இந்த 2 ஜீரோவுக்கு இந்த 2 ஜீரோவை கழிச்சிருங்க, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை அடிச்சிருங்க. இந்த 10ஆல் அடித்தா ஒரு தடவை, இது 10ஆல் அடித்தா 11 தடவை. இப்போது மீதி என்ன இருக்குது? 9 இன்ட்டு 11 இன்ட்டு 112 இருக்குங்களா? 9 11 99 இன்ட்டு 112, 18 9 2 18, 1 19, 99 99, 8 8 20 10 11 வரும். 18 மீதி 1, 9 18 20, 11 வருதா? 11 வருதுங்களா? இப்போது இது மொத்தம் வந்து 11088 வருதுங்களா? இதுலேருந்து சிஐ கண்டுபிடிக்கணும்னா அசலை கழிச்சிடணும். அப்போது சிஐனாக்க 11088லேருந்து அசல் வந்து 9000 கழிச்சிட்டிங்கன்னா மீதி என்ன வரும்? என்ன வரும்னாக்க 2088 ரூபாய் வரும். புரியுதுங்களா? இந்த ஃபார்முலாவில் இங்கேயே நீங்கள் மைனஸ் பின்னு போட்டுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். புரியுதுங்களா? இதுதான் இந்த கணக்குக்கு ஆன்சர், 2088. புரியுதுங்களா? இந்த முறையில் தான் தொடர்னு கொடுத்துருந்தாக்கா ஒவ்வொரு ஆண்டுன்னு எடுத்துக்கணும், அடுத்தடுத்த ஆண்டுன்னு எடுத்துக்கிட்டு இது R1 R2ன்னு வச்சு இந்த மாதிரி தான் செய்யணும். அடுத்த கணக்கை பாருங்கள். ஒருவர் ரூ. 12,000 5% கூட்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார்னு கேட்டிருக்காங்க. அப்போது 12,000 வந்து 5% கூட்டு வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு வைக்கிறார். அப்போ தொகை தான் கேட்குறாங்க, நிரந்தர வைப்பு தொகை தான் கேட்குறாங்க. அப்போது ஏ தான் கேட்குறாங்க. ஏ ஈக்குவல் டு இதுவும் வந்து கூட்டு வட்டி தான். அப்போது P into 1 plus R by 100 power N. இதில் வந்து P வந்து 12,000, R வந்து 5%, N வந்து 2 ஆண்டுகள். அப்போ ஏ ஈக்குவல் டு P வந்து 12,000 ஆச்சா, 1 ப்ளஸ் R வந்து 5, 5/100, 2 வருஷம். அப்போது 12,000 105/100, ஸ்கொயர் இருக்கிறதுனால இன்னொரு தடவை போட்டுக்கோங்க. இதை கேன்சல் பண்ணுங்கள். இப்போது 2 ஜீரோவுக்கு இந்த 2 ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ, இதை ரெண்டால் அடித்தா 6 தடவை, இதை ரெண்டால் அடித்தாக்கா 5 தடவை. மறுபடியும் வந்து இது அஞ்சால் அடித்தா ஒரு தடவை, இது அஞ்சால் அடித்தா 21, அவ்வளோதான். 6 இன்ட்டு 21 இன்ட்டு 105 இருக்குங்களா? இப்போது 6 21, 6 1 6, 6 2 12, 6 1 6, 6 2 12 இன்ட்டு 105.
6 5 30, மீதி 3, 2 5 10, 13, மீதி 1, 2 5 6, 0 0 0, 126, 0 3 12 3 1, 13,230 ரூபாய். 13,430 வருது. ஆப்ஷன் ஏதோ தப்பு பண்ணிட்டோமா? 0 3 6 6 12, 13,230 ஆன்சர் கரெக்ட். இது மாதிரி தான் போடணும் இந்த கணக்கு, புரியுதுங்களா? இந்த ஃபார்முலா வச்சு தான் இதை வந்து அசலை கழிக்கக்கூடாது, ஏன்னா கூட்டு வட்டி கேட்கல, இவங்க தொகை தான் கேட்குறாங்க. அதனால் இந்த ஃபார்முலா வச்சு போடணும், புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பாருங்கள். 20% ஆண்டு வட்டியில் காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடும் முறையில் 16,000க்கு 9 மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதுவும் கூட்டு வட்டி தான், ஆனால் 9 மாதங்களுக்கு கேட்குறாங்க, காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுறாங்க. அப்போது இதில் வந்து பி வந்து எவ்வளோ? 16,000. ஆண்டுக்கு தான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, 20 ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, 6. ஆனால் அது வந்து நம்ம வந்து காலாண்டுக்கு ஒரு தடவைன்னும் போது இதை வந்து 20 வந்து 4ஆல் வகுக்கணும். அப்போ எத்தனை? 5%ன்னு எடுத்துக்கணும், புரியுதுங்களா? காலாண்டுக்குன்னு கொடுத்தாக்க இந்த கொடுத்துருக்கிறது ஓராண்டுக்கு கொடுத்துருக்காங்க, அதனால் 4ஆல் வகுத்திங்கன்னா 5 தடவை வருதுங்களா? அதுதான் வந்து நீங்கள் எடுத்துக்கணும் வட்டி விகிதமாக. அடுத்தது 9 மாதங்கள், எண் வந்து 9 மாதம் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து காலாண்டுக்கு ஒரு தடவை இருக்கிறதுனால நம்ம 3 டைமாக பிரிச்சுக்கணும், 3 3 3ஆக பிரிச்சுக்கணும், புரியுதுங்களா? இப்போ இதை வந்து ஆண்டில் வந்து 3னே போட்டுக்கலாம். அப்போ எண்ணெய் வந்து 3ன்னு போட்டுக்கணும், புரியுதுங்களா? 3 தடவை இருக்கிறதுனால 3ன்னு போட்டுக்கணும். அப்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும் கூட்டு வட்டி கேட்குறாங்க. அப்போ CI equal to P 1 plus R by 100 into N, இந்த ஃபார்முலா மைனஸ் பின்னு போடுங்க. இப்போது பி என்ன வருது? இதில் 16,000 வருதுங்களா? 1 ப்ளஸ் ஆர் வந்து இந்த 5 போடணும், 20 போடக்கூடாது, 5 தான் போடணும், புரியுதுங்களா? மறுபடியும் 20 போட்டிங்கன்னா ஆன்சர் வராது. 5/100. என் வந்து இந்த 9 மாதங்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்காக வந்து நம்ம 3 தடவை காலாண்டுக்கு ஒரு தடவை வட்டிக்கணும் கூட அது 3ன்னு போட்டுக்கணும். அப்போது 16,000, இது வந்து 105/100 க்யூப் இருக்கிறதுனால 3 தடவை போட்டுக்கோங்க.
இப்போ கேன்சல் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து ரெண்டால் அடித்தா 8 தடவை, இதை ரெண்டால் அடித்தா 5 தடவை, இதை ரெண்டால் அடித்தா 4 தடவை, இதை ரெண்டால் அடித்தா 50 தடவை. இதை வந்து இப்போ அஞ்சால் அடிச்சிங்கனாக்கா ஒரு தடவை, இது அஞ்சால் அடிச்சிங்கனாக்கா 21 வருங்களா? இதை ரெண்டால் அடித்தா 2 தடவை, இதை ரெண்டால் அடித்தா 25 தடவை. அடுத்தது எதையும் ரெண்டால் அடிக்க முடியாது. இது அஞ்சால் அடிங்க, இதை அஞ்சால் அடித்தாக்க 21, இதை மறுபடியும் அஞ்சால் அடித்தா 21. இப்போ என்ன வருது உங்களுக்கு? 2 இன்ட்டு 21 இன்ட்டு 21, இப்போ 21 வருதுங்களா? 2 21 2 21 என்ன வருது? 2 4 42 வருதுங்களா? 21 இன்ட்டு 21 என்ன வரும்? 1 1 1 2 1 2 2 2 2 4 1 4 4 வருதுங்களா? இது கூட இந்த 42 பெருக்கிக்கோங்க. 42 2 4 2 4 8 4 4 16, அதேமாதிரி 2 4 8 4 16, 2 12 இது 1 14 15, இது 1 8 1 18 252 வருதுங்களா? இதில் 18 522 வருதுங்களா? இப்போ இங்கே என்ன கேட்குறாங்க? கூட்டு வட்டி கேட்குறாங்க. அப்போ மைனஸ் கூட்டு வட்டிக்கு என்ன பண்ணணும்? பி போடணும். பி எவ்வளோ? 16,000மா? 16,000த்தை கழிச்சிட்டிங்கன்னா மீதி உங்களுக்கு 2522, 2522. இதுதான் ஆன்சர். புரியுதுங்களா அந்த கணக்கு? இதை இந்த முறையில் தான் செய்யணும். கணக்கு புரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.